மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா.
இல்ல இல்ல இதெல்லாம் நியாயமா? இல்ல இல்ல இப்ப நீங்க ஒரு பிரச்சனைக்காக இவ்வளவு தூரம் கோஷம் எழுப்புனீங்க. ஒரு பேரவைத் தலைவரை பேசுறதுக்கு இல்லாம பேசினா கிண்டல் பண்ற மாதிரி பண்றது இந்த ரவிச்சந்திரன் பண்றாரு, பின்னான ஒரு உறுப்பினர் இப்படி பண்றாரு. இதெல்லாம் நியாயம்? பேரவை எதிர்கட்சி தலைவரும் துணைத் தலைவரும் ஒத்துக்கிறீங்களா? இல்ல இல்ல நீங்க ஒத்துக்கிறீங்களா சொல்லுங்க, எதிர் சொல்லுங்க, ஒ- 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 ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீங்கள் சொல்லுகிற தீர்ப்பிலே நாங்கள் குறுக்கிடுவதற்கு தயாராக இல்லை. அது முறையும் அல்ல. நீங்கள் ஒரு கேள்வியை எங்களை பார்த்து கேட்கிறீர்கள். நாங்கள் இந்த அவையை நான் உங்களை இந்த ஆசனத்தில் உட்கார வைக்கிற நேரத்தில் வாழ்த்தி பேசுகிற போது கூட நான் தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் எதிர்கட்சியாக அல்ல, எதிர்கட்சியாக இருந்து நிச்சயமாக செயல்படுவோம் என்ற உறுதியை தந்திருக்கிறோம். சில வேண்டத்தகாத வார்த்தைகள் கூட வருவதற்கான வாய்ப்புகள் வருகிறது. நான் நீங்கள் மைக்கில் அது வரல, இருந்தாலும் சில சவுண்டு மூலமாக வெளிவருகிறது. அதற்காக நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள். நான் அதற்காக வேதனைப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். உங்களிடத்தில் மன்னிப்பை கூட நான் கேட்டுக்கொள்ள காத்திருக்கிறேன்.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. ஒன்னே ஒன்னே தெரிஞ்சுக்கிறேன், என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வழியிலே ஒரு குண்டுமணியான ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன்.